அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல்பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பயங்கரமாக பசிக்குது முதல்ல சாப்பிட்ணும் அட பெரிய ஹோட்டல் இருக்கே அங்கே போனால் என்னென்ட் ஹோட்டலுக்கு வந்தாச்சு நல்ல ஒரு சீட்லேயும் உக்காந்தாச்சு ம் முதல் சப்ளையரை கூப்பிட்டு சாப்பாட்டை கொண்டு வர சொல்லுவோம் இந்த டேபிளுக்கு யார் சப்ளையர் என்ன அது சவுண்ட் ஓவராக இருக்குது யார் அது ஆஹா என்னது இவன் நம்ம ஹோட்டலுக்கு வந்திருக்கான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே இவனுக்கு சப்ளையர் அனுப்புனா சரிப்பட்டு வராது நாமளே சப்ளையர் மாதிரி தான் போகணும் நாம் ஹோட்டல் வச்ச விஷயம் இவனுக்கு தெரியாது வணக்கம்ப்பா என்னது நீயா ஆமாம்ப்பா நானே தான் தான் சப்ளையர் வேலை பார்க்குறியா என்னது சப்ளையர் வேலையா ஏப்பா நான் இந்த ஹோட்டலோட முதலாளிப்பா நான் சப்ளையர் யாருன்னு தானே கேட்டேன் முதலாளி யாருன்னு கேட்கலையே நீ ஏன் வந்த நீ போயிட்டு சப்ளையர் அனுப்பு இன்னைக்கு மட்டும் இந்த டேபிளுக்கு நான் தாம்பா சப்ளையரு அதனால தான் நீ கூப்பிட்டதும் வந்துட்டேன் ஓ ஒரு நாள் சப்ளையரா ஒரு நாளோ ரெண்டு நாளோ அதை விடுப்பா உனக்கு என்ன வேணும் ஆயிரம் ரூபா கைமாத்து வேணும் கிடைக்குமா ஏப்பா இது என்ன வட்டி கடையா ஓட்டல்ப்பா அப்புறம் ஏன் என்ன வேணும்னு கேட்குற என்ன இருக்குங்கிறத நீ தானே சொல்லணும் ஆஹா பாயிண்ட்டு பாயிண்ட்டாக பிடிக்கிறானே ஐயா இவங்கிட்ட உஷாராக இருந்து சொத்தை போட்டு பேக்கப் பண்ணிட வேண்டியது தான் அப்போ சாப்பாடு மட்டும்தான்ப்பா எங்கள் ஹோட்டலில் இருக்குது அப்போது குழம்பு இல்லையா சாப்பாடுன்னா குழம்பும் சேர்த்து தான்ப்பா ஊற்றுவாங்க அதை தான் ரெண்டும் சேர்த்து தான் சொன்னேன் என்னமோ வகை வகையாக உன் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி என்ன வேணும்னு பந்தாவா கேட்ட எப்பா கேட்டது தப்பு தாப்பா சாப்பாடு லிமிட்டா அன்லிமிட்டா அன்லிமிட் கொண்டு வா அப்புறம் என்னால் இங்கே சாப்பிட முடியலனா கொஞ்சம் பார்சல் கட்டித்தரணும் ஓகேவா என்னது பார்சலா எப்பா எவ்வளோ வேணுனாலும் ஹோட்டல்லையே உட்காந்து சாப்பிட்டுக்கோ பார்சல்லாம் கட்டித்தர முடியாது லைட்டே அப்பாடா சாப்பாடு கொண்டு வந்து வச்சாச்சு குழம்பு ஐட்டத்தை காட்டுவோம் ஏப்பா இதில் எல்லா குழம்பும் இருக்குது உனக்கு எந்த குழம்பு ஊற்றட்டும் இதில் என்ன குழம்பு இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும் என்னென்ன குழம்பு இருக்குன்னு நீயே சொல்லு ஏப்பா முட்டை குழம்பு மீன் குழம்பு கோழி குழம்பு மட்டன் குழம்பு சாம்பார் ரசம் எல்லாமே இருக்குப்பா இதில் உனக்கு எந்த குழம்பு ஊற்றணும் எனக்கு முட்டை குழம்பு ஊற்று ஆடா இந்தாப்பா நீ கேட்ட முட்டை குழம்பு நல்லா பிசைஞ்சு சாப்பிடு என்னது குழம்பு ஊற்றுனதும் எதுவே தேடுறான் என்னத்தை தேடுவான் ஏப்பா குழம்பு ஊற்றுனதும் பிசைஞ்சு சாப்பிடாம சோத்தில் என்னத்தை தேடுறேன் நீ சொன்னிய முட்டை அதை தான் தேடுறேன் என்னது முட்டையை தேடுறியா ஆமாண்டா கூ முட்டை முட்டை குழம்பு தானே ஊற்றுனேன் ஆமாம் அப்போ முட்டை இருக்கணும்ல முட்டையவே காணும் ஆஹா கொழம்புல முட்டை தேர்ற மொத ஆளு இவன் தான் ஐயா ஏப்பா இது என்ன சத்துணவு கூடமா இலவசமாக முட்டை போடுறதுக்கு ஹோட்டலியா முட்டையே இல்லாமல் குழம்பை ஊற்றிட்டு அதை முட்டை குழம்புன்னு சொல்லி எல்லாரையும் ஏமாத்துறியா ஏன்னா அது ஏமாத்துறேண்ணா அப்போ முட்டை எங்கடா ஏப்பா மைசூர் போண்டான்னு சொல்கிறாங்களே உள்ளே என்ன மைசூராக இருக்குது அது மாதிரிதான்ப்பா முட்டை குழம்புனா வாசம் மட்டும்தான் இருக்கும் முட்டை இருக்காது முட்டை வேணும்னா தனியாக காசு கொடுத்து தான் வாங்கணும் முட்டைக்கு காசு இல்லைன்னா சொல்லுப்பா ஒரு முட்டை நான் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன் நான் உங்ககிட்ட முட்டைக்கு காசு இல்லைன்னு சொன்னா அப்போனா ஒரு ரெண்டு முட்டையை வாங்கிக்க வேண்டியதானே மொவனே என்னையே அசிங்கப்படுத்துறியா இரு இன்னைக்கு ஒன்று கஞ்சி காய்ச்சாமல் விட மாட்டேன் சரி போய் ஒரு முட்டை எடுத்துட்டு வாடா நம்ம சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு முட்டை ஆர்டர் பண்ணிட்டான் ஒரு வழியா முட்டை பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு போய் ஒரு முட்டையை அந்த வச்சு இவன் சோழியை முடித்து அனுப்பி வச்சிட வேண்டியதுதான் இல்லை என்னது முட்டை ஆட்ரு பண்ணி இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் காணும் ஒருவேளை கோழி முட்டை விட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அவிச்சு கொண்டு வருவானோ நீ கேட்ட முட்டை இப்படி என்னது முட்டையை கையில் வாங்கி விஞ்ஞானி மாதிரி அதை சுற்றி சுற்றி பார்க்குறான் ஏப்பா உன்ன பின்ன முட்டையை பார்த்தது இல்லையா அப்படி பார்க்குற எம்மா யோ ஏன் அரைஞ்ச பின்ன முட்டை பார்க்காத மனுஷன் எவனாவது இருக்கானா ம் என்ன என்ன முட்டைன்னு நினச்சி அப்படி ஒரு கேள்வியை கேட்டியா தப்பதாம்ப்பா தப்பதாம்ப்பா சாப்பிடுப்பா முட்டையை சாப்பிடுப்பா நான் கிளம்புறேன்பா ஒரு நிமிஷம் ஆஹா எதுக்காக இப்போ பிரேக் போடுறான் என்னப்பா இது கோழி முட்டையா சேவல் முட்டையா என்னாது சேவல் முட்டையா ஏ சேவல் முட்டையே இல்லையா என்ன அது சேவல் முட்டைங்கிறான் ஒருவேளை நமக்கு தெரியாமல் சேவல் முட்டைன்னு ஒன்று இருக்குமோ சேவல் எப்படி முட்டை போடும் குழப்பிறானே ஐயா அப்பா உலகத்திலையே சேவல் முட்டைன்னு சொன்ன மொதல் ஆளு நீதான் ஐயா சிப்பு வருது நினைச்சாலே சிப்பு வருது வரும் வரும் வருதே அது வரட்டும் கோழி எதுலேருந்து வருது என்னப்பா அது கோழி முட்டையிலிருந்து தாயா வருது அப்போது சேவல் எப்பா சேவலும் முட்டையிலிருந்து தான்பா வருது முட்டையிலிருந்து சேவல் வருதுன்னா ஏன் சேவல் முட்டைன்னு சொல்லக்கூடாது பயங்கரமாக யோசிக்கிறானையா இப்போ சொல்லு இது சேவல் முட்டையா இல்லை கோழி முட்டையா ஆஹா ஒரு முட்டை விஷயத்தில் இவங்கிட்ட மா மாட்டிக்கிட்ட ஐயா என்னன்னு சொல்றது எப்படி சொன்னாலும் எட்டிக்கு போட்டியாக தான் பேசுவான் ஐடியா அவிச்ச முட்டையில் கோழி முட்டை எது சேவல் முட்டை எதுன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் ஒரு குத்து மதிப்பாக சொல்லுவோம் இது வந்து இது வந்து என்ன வாத்து முட்டையா இல்லைப்பா கோழி முட்டை கோழி முட்டைன்னு எப்படி சொல்கிற ஆஹா எப்பா எல்லா முட்டையும் கோழியிலிருந்து தானேயா அம்மா இவன் முழு சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ளே நம்மளை ஒரு வழி பண்ணிவிடுவான் போல இருக்க ஐயா நான் மட்டும் வான் கோழியிலிருந்தால் வருதுன்னு சொன்னேன் ஏப்பா கோழி முட்டைன்னு தப்பாக சொல்லிட்டேன்பா இதுதான்பா சேவல் முட்டை சரி இது சேவல் முட்டைன்னு சொல்கிற எப்படி அதான் நீயே கோழி முட்டை இல்லைன்னு சொல்லிட்டியேப்பா நான் எப்படா சொன்னேன் கோழி முட்டையான்னு கேட்டேன் அதுக்கே பதில் தெரியாமல் மறுபடியும் சேவல் முட்டைன்னு கப்ஸா விடுறியா ஏப்பா எனக்கு தெரியலப்பா நீயே சொல்லிடுப்பா ஏண்டா என்ன முட்டைன்னே தெரியாமல் ஹோட்டல் வச்சு நடத்துறியா என்ன திரு திருன்னு முழிக்கிற இது சேவல் முட்டை எப்படிப்பா சொல்கிற நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும் இதை எடுத்துட்டு கோழி முட்டை கொண்டு வந்து வை ஆஹா முட்டை விஷயத்தில் நம்மளை அவிச்சு ஐயா இப்போ கோழி முட்டைன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அவன் வழியிலேயே அவனை மடக்க வேண்டியது தான் அவடா ஒரு முட்டை எடுத்துகிட்டு வந்தாச்சு ஆமாம் என்ன முட்டை இது ஏப்பா நீ சொன்ன மாதிரி இது கோழி முட்டை தான்பா எப்படி சொல்கிற நான் சொன்னாலும் கரெக்டாக இருக்கும் அப்பாடா யா கிளம்பிட வேண்டியதுதான் நீ சொன்னது கரெக்ட் தான் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா கோழி முட்டைன்னு சொன்ன சரி நாட்டுக்கோழியா போந்தா கோழியான்னு சொல்லலையே ஆஹா மறுபடியும் அவிக்கிறான இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க